ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது கால சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கிறாய். உன் இன்பமான வாழ்க்கையை ஒரு நொடியில் இழந்துவிட்டு துன்பங்கள் சூழ நிற்கிறாயல்லவா? அதே போன்றுதான் இந்த துன்பமான வாழ்க்கையும் ஒரு நொடியில் மாறிவிடும். இன்னும் இன்னும் அதிகமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். இதுவரை உன் வாழ்வில் நிகழ்ந்த அத்தனை நிகழ்வுகளும் மீண்டும் நடக்கும். ஏனெனில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதானே மனிதனின் வாழ்க்கை. அப்படியானால் மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சியை சந்தித்து விட்டு மீண்டும் ஒரு முறை துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டுமா என்று நீ கேட்டால், ஆம் பிள்ளையே, நிச்சயமாக எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இப்பொழுது நீ துவண்டு கொண்டு இருக்கிறாயே, இந்த நிலை மீண்டும் உனக்கு வராது. ஏனெனில் மனித வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்ப காலமும் அவனை பக்குவப்படுத்துவதற்காகவே. இப்பொழுது நீ கண்ட இத்தனை துன்பங்களிலும் உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. இனிவரும் துன்ப காலங்களை சுலபமாக நீ எதிர்கொண்டு வெற்றியும் கண்டுவிடுவாய். அதே போன்று ஒரு துன்ப காலத்திற்கு பின்வரும் மகிழ்ச்சி இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். புரியவில்லையா? ஒரு குழந்தை நடைபயிலும் போது முதல் முறை கீழே விழுந்தால் மனம் பயந்து அழ நேரிடும். அப்பொழுது எழுந்து நின்று இன்னும் எச்சரிக்கையாக நடக்கும். மீண்டும் மீண்டும் விழும்போதும் ஒவ்வொரு பாடங்களை கற்றுக்கொள்ளும். பாதங்களை எப்படி வைத்தால் விழாமல் நடக்க முடியும், உடலை எப்படி சமநிலை செய்ய வேண்டும், கால்களுக்கு எத்தனை வலு கொடுத்து நடக்க வேண்டும் என்பதை அது தானாக கற்றுக்கொள்ளும். ஒவ்வொரு முறை விழுந்து எழும்போதும் இன்னும் வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். முதல் முறை அது விழும்போது கண்ட வலி இனியது எப்போதும் காணாது. மனித வாழ்விலும் இதுதான் நடக்கிறது. துன்பங்களை சந்திக்கும் நேரத்தில் அதிலிருந்து பல அனுபவங்களை பெற்று கொள்வாய். துன்பத்திலிருந்து மீண்டு வரும் பொழுது இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைவாய். மீண்டும் துன்பங்களை அனுபவிக்கும் போது உனது அனுபவமும் பாடமும் அந்த துன்பங்களை சுலபமாக வெற்றி கொள்ள உனக்கு உதவும். துன்பங்களை எளிதாக வெற்றி கொள்ள பழகியிருப்பாய். அதற்கான இன்பங்களை பல மடங்காக பெற்று இருப்பாய்.
உன் துன்ப காலங்களில் சற்று பொறுமையாகவும் விவேகமாகவும் இருந்து அதிலிருந்து பாடங்களை நீ கற்றுக்கொண்டாயானால் உன் துன்ப காலங்களை நீ குறைத்து கொண்டு உன் சந்தோஷ காலங்களை அதிகரித்து கொள்ளலாம். இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. உனது துன்ப காலங்களை சாமர்த்தியமாக கடந்து வந்துவிட்டால் உனக்கான இன்ப காலங்கள் காத்து கொண்டிருக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.